Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போயிட்டுருக்கோங்க. ஏன்னு கேட்டோம்னா, என் தம்பி வந்து சவுதியிலேருந்து வரான். அவனை ரிசீவ் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் எல்லோரும் வந்து ஃபேமிலியாக போயிட்டுருக்கோம். என் தங்கச்சி வீட்டுக்கார் வந்து அவர் வந்து பைக்கில் வந்துடுவார். நாங்கள் வந்து கார் வந்து ஒரு தெரிஞ்ச அண்ணாட்ட கேட்டு அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக வந்து தம்பி வந்து ஒன் வீக்குக்கு மேலே ஆயிடுச்சு. நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் வீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு அது இது நடந்துகிட்ருக்கிறதுனால நான் வீடியோலாம் எடுத்து வச்சுட்டு அதை எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது. ஏன்னா குழந்தைங்க எல்லாம் இருக்கிறதுனால அதுங்க இங்கிட்டு இங்கிட்டு வந்துட்டு கத்திட்டு அந்த மாதிரி இருக்குங்க. அதனால எனக்கு கொஞ்சம் வந்து இந்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் டைம் டிலே ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ பார்த்தோம் அப்படின்னம்னா நாங்கள் வந்து ஈவினிங் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி போல் வந்து சதீஷ் அங்கே வந்து வரான். அதாவது ஹைதராபாத்லேருந்து வர்றது, சவுதியிலேருந்து ஹைதராபாத் வந்து ஹைதராபாத்லேருந்து இங்கே திருச்சி வர்றது ஃபைவ் ஃபிஃப்டிக்கு வர்றதுனால நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி இங்கே கிளம்பிக்கிட்டோம். ஒரு ஃபோர் தேர்ட்டி போல் இங்கே வீட்டிலேருந்து four thirty four forty five போல் கிளம்புனோம் அப்படின்னம்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே நம்ம திருச்சி ஏர்போர்ட் போயிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அந்த மாதிரி தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். இதே மாதிரி தான் ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக் வந்து சதீஷை ரிசீவ் பண்ணுறதுக்கு இப்படி போனப்போ ஒரு டூ இயர்ஸ், அதாவது two two hours three hours வந்து லேட் ஆகிடுச்சு, ரொம்ப டிலே ஆகிடுச்சு. ஆனால் அது வந்து மத்தியானம் வர்ற ஃப்ளைட்டு, அதனால நமக்கு two or three hours late ஆனாலும் பரவாயில்ல. இது வந்து ஈவினிங் வர்ற ஃப்ளைட்டு, இது வந்து கரெக்டாக வரும் அப்படிங்கிற மாதிரி ஆன் டைமில் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி அவன் அங்கே ஏறுறப்பே அங்கே வந்து இண்டிகேஷன் காமிச்சிருக்குது. நானும் இங்கே நெட்லேருந்து எல்லாமே வந்து பார்த்துட்டேன். அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அதனால் அவனை ரிசீவ் பண்ணிவிட்டு நைட்டு டின்னர் வந்து வெளியில் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஏர்போர்ட் வந்து நெருங்கிருச்சு. இப்போ உங்களுக்கு இடத்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நாங்கள் போயிட்டு ஒரு கால் மணி நேரம் ஒரு இருபது நிமிஷம் தாங்க வெயிட் பண்ணியிருப்போம். அதுக்குள்ளாரே வந்து உடனே வந்துட்டான். ஆல்ரெடி வந்து அவன் ஒய்ஃபு குழந்தையெல்லாம் வந்து முன்னாடியே வந்து அமுச்சு விட்டுட்டான். ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடியே வந்து அமுச்சு விட்டுட்டான். அந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருப்பேன். அவளுக்கு வந்து த்ரூ ஃப்ளைட்டுங்கிறதுனால கேரளா தான் வந்து போட்டிருப்பான். அங்கே வந்துட்டு நாங்கள் அதுக்கப்புறம் வந்தது. இப்போ இவன் வந்து நாங்கள் எல்லாருமே இங்கே இருக்கிறதுனால இப்போ கனெக்டிங்கில் இவன் ஒரு ஆள் மட்டும் தானே, கனெக்டிங் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிறதுனால இவன் வந்து ஹைதராபாத் வந்து அதுக்கப்புறம் இங்கே வந்தாச்சு. ஓகேங்களா? அதனால் இப்போ லக்கேஜும் வந்து நிறைய எதுவும் எடுத்துகிட்டு வரல, ஒரே ஒரு லக்கேஜ் மட்டும்தான் எடுத்துகிட்டு வரான். ஏன்னா எல்லா லக்கேஜும் முன்னாடி வந்து லட்சுமியே கொண்டு வந்துருச்சு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஷிப்லேயும் வந்து கொஞ்சம் திங்ஸ் போட்டதுனால இப்போ லக்கேஜ் எதுவும் அவ்வளோக்கா இல்லை. இப்போ வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளார உள்ளுக்குள்ளார நெருங்கியாச்சு, உள்ளுக்குள்ளார வந்தாச்சு. அங்கே வந்து டிக்கெட் மாதிரி ஒன்று வாங்கிடுறாங்க. அதில் வந்து டைம் நோட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ நேரம் நம்ம அங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பைசா கொடுக்கணும். நம்ம வந்து டூ ஹவர்ஸ்க்கு மேலே ஏதோ நாங்கள் இருந்தோம் போல். ஓகேங்களா? நாங்கள் போய் வெயிட் பண்ணி அப்புறம் சதீஷ் அங்கே செக்கிங்கு அது இதெல்லாம் முடிஞ்சிட்டு அவன் வந்துட்டு திருப்பி நாங்கள் காரில் ஏறி இங்கிட்டு வெளியில் வரப்போ ஒரு டூ ஹவர்ஸ் பக்கம் ஆயிடுச்சு. அதுக்கு வந்து ஒரு அறுபது ரூபாயோ அறுபத்தஞ்சு ரூபாயோ சார்ஜ் பண்ணாங்க. அதை பைசா கொடுத்துட்டு நம்ம வெளியில் வந்துடலாம். ஏர்போர்ட் போனாலே அங்கே வந்து எப்போதுமே இந்த மாதிரி இந்த ஃப்ளாக் இருக்கும் பார்த்தீங்களா, அது எனக்கு பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப பெருசாக இதாக இருக்கும். என்னோடய சின்ன பாப்பாவும் வந்து கொடி எங்கே பார்த்தாலும் வந்து கொடி கொடின்னு சொல்லிட்டு இருப்பா. அவளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். மேபி வந்து அவளுக்கு தேசப்பற்று ரொம்ப இருக்குது போல். இப்போ நாங்கள் வந்து வந்தாச்சு. அதனால வந்து காரை அங்கிட்டு வந்து போய் பார்க் பண்ண சொல்லிட்டோம். நாங்கள் வந்து தம்பியை பார்த்துட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் உங்களுக்கு கால் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. இப்போ இந்த இதில் பார்த்தோம் அப்படின்னம்னா அந்த சைடில் ஆப்போசிட்டில் அந்த சேர்லாம் போட்டிருக்காங்களா, அங்கெல்லாம் உட்காரலாமா என்னன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் கொஞ்சம் பேர்லாம் அங்கே உட்காந்துருக்குறாங்க. நம்ம அங்கிட்டு போகலாமா என்னன்னே தெரியாமல் நாங்கள் வந்து இங்கிட்டே இருந்துக்கிட்டே இருந்தோம். ஓகேங்களா? அதில் பார்த்தோம்னா ஃப்ளைட் வந்து எந்தெந்த ஃப்ளைட் வந்து வந்துடும் என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் பேர்லாம் அங்கிட்டு உட்காந்துருந்ததை பார்த்துட்டு சரி நம்மளும் அங்கே போய் உட்காரலான்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் அங்கிட்டு போய் உட்காந்தோம். பட் ஆனால் அங்கே உட்கார்ற இடம் வந்து அந்த நமக்கு பேக் சைடு வந்து அந்த கண்ணாடி மாதிரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதனால வந்து நமக்கு ரொம்ப வெயில் வந்து அங்கே இருந்துச்சு. அதனால நான் அங்கேருந்து இங்கிட்டு எழுந்திரிச்சு வந்துட்டேன். ஆப்போசிட்டில் இங்கிட்டு நேராக இது பண்ணோம்னா நல்லா காற்று வந்துச்சு, நம்ம இங்கேருந்தே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கம்பி மாதிரி போட்டிருக்காங்க. அதை தாண்டி இங்கிட்டு வந்து உட்காந்து நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா நிறைய பேர் வந்து எல்லாம் வந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் நின்று ரொம்ப முன்னாடி முன்னாடி வந்துட்டாங்க. ஓகேங்களா? அந்த கம்பிக்கு முன்னாடி வரவே கூடாது. ஏதோ சரி ஒரு லைன் மட்டும் நின்னா பரவாயில்ல, ரொம்ப நிறைய பேர் வந்து முன்னாடி முன்னாடி வந்து நிற்கவும் அப்புறம் அங்கேருந்து போலீஸ்காரர் என்ன சொல்லிட்டாங்க, இந்த கம்பியை தாண்டிலாம் இங்கிட்டு வரக்கூடாது, எல்லாரும் அங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாருமே இங்கிட்டு வந்துட்டோம். நாங்கள் ஆனால் வந்து கம்பிக்கு பக்கத்துலேயே தான் நின்றுட்டு இருந்தோம், ஒரு லைன் முன்னாடி. நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஆர்வ கோளாறுல கொஞ்சம் எல்லாம் முன்னாடி அப்படி இப்படி நிற்கவும் எல்லாத்தையும் துரத்தி விட்டாங்க. அதனால நாங்கள் இப்போ வந்து பேரிகேட் மாதிரி போட்டாங்க, அதுக்கு பின்னாடி நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். இப்போ வந்து ஒவ்வொருத்தவங்களா எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. தம்பியை நாங்கள் வந்து பார்த்துட்டோம். அவன் வந்து இந்த லக்கேஜ் எடுக்கிறதுக்காக அவன் வந்து போயிட்டுருந்தான். அதனால் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். இப்போ வரான் பார்த்தீங்களா, க்ரீன் கலர் டிஷர்ட் போட்டு, அதுதான் வந்து என் தம்பி சதீஷ். இவ்வளோ தூரம்லாம் வந்து அப்புறம் போனோம். போலீஸ்காரெலாம் கூட எதுவும் சொல்லலை. அப்புறம் போயிட்டு நாங்கள் வந்து ரிசீவ் பண்ணோம். இந்த மூமெண்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து எப்போதுமே வந்து ஃபாரின் போகிறப்ப வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். யாராச்சும் நம்ம வீட்டில் உள்ள சொந்தக்காரங்க ரிலேட்டிவ்ஸ் யாராச்சும் போகிறப்ப அவங்கள வந்து வழி அனுப்புகிறப்ப நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் ஆனால் ரிசீவ் பண்ண வர்றப்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எனக்கு வந்து ஃப்யூச்சர் எய்ம் என்ன அப்படின்னம்னா ஒரே ஒரு ஆசை, நான் வந்து இது மாதிரி ஃபாரின்லேருந்து வந்து இறங்கணும், என் பிள்ளைங்கள்லாம் என்னை வந்து ரிசீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஆசையாக இருக்கேன். அது நடக்குதா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். எதுவுமே நம்ம நினைக்கிற எண்ணங்கள் வந்து ஹையாக இருக்கட்டும், அது வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற ஹோப் வந்து எனக்கு எப்பொழுதுமே இருந்துகிட்ருக்குது. இப்போ நாங்கள் எல்லாம் வந்தாச்சு. எல்லாம் வந்து சதீஷ் வந்து ஒவ்வொரு பிள்ளைங்களா எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தான். அப்புறம் சரி நாங்கள் இங்கே வந்துட்டு சரி ஃபேமிலியாக வந்து ஒரு பிக்சர் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து நான் உடனே உடனே மொபைலை தூக்கணுன்னு வீட்டிலே எல்லோரும் கிண்டல் பண்ணுவாங்க, எப்போ பாரு என்ன ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்க, வீடியோ எடுத்துகிட்டு இருக்க அப்படின்ட்டு. நான் யூடியூப் வச்சுருக்கிறதுனாலன்னு கிடையாது, யூடியூப் வச்சில்ல அப்படின்னாலும் நான் வந்து இந்த மாதிரி எல்லோரும் இருக்கிறப்ப எனக்கு முக்கியமான மொமெண்ட்ஸ் இருக்கிறத வந்து நான் ஃபோட்டோஸ், வீடியோஸ் வீடியோஸ்லாம் அப்போ எடுக்க மாட்டேன். ஃபோட்டோஸ் வந்து எடுத்து வச்சுப்பேன். ஏன்னு கேட்டோம்னா அது வந்து எனக்கு ஒரு மெமரிஸ் மாதிரி இருக்கும். ஒரு டூ இயர்ஸ் பேக் வந்து அந்த ஃபோட்டோவை பார்க்குறப்ப அதை பற்றின ஒரு நினைவுகள் வரும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? அதனால தான் நான் மெயின் வந்து யூடியூப் வந்ததே. நம்ம நிறைய ஃபோட்டோஸ் வந்து எனக்கு ஸ்பேஸ் வந்து போயிடும், அதை டெலீட் பண்ணிடுவோம். இப்போ நம்ம இதை எடுத்து இதில் வந்து போஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா இது வந்து எப்பொழுதுமே நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. அதனால வந்து எங்கள் வீட்டில் மற்றவங்க யார் சொன்னாலும் எது சொன்னாலும் நான் எதுவும் கண்டுக்க மாட்டேன். என்னை நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க, எப்போ பாரு ஃபோட்டோ ஃபோட்டோன்னு எடுத்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாங்கள் வந்து ஃபேமிலியாக வந்து ஒரு பிக்சர் வீடியோ இதெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் வந்து காரை வர சொல்லி கிளம்பியாச்சு. எந்த ஹோட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மைண்டு இதாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம பக்கத்துலேயே வந்து ஹோட்டல் கண்ணப்பா இருக்குது அப்படின்னு சொல்லவும் சரி அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா, நான் வந்து கண்ணப்பா ஹோட்டல் ஆல்ரெடி நான் வந்து போயிருக்கேங்க. அந்த தில்லைநகரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கண்ணப்பா ஹோட்டல் தான் போயிருக்கேன். இது ஏர்போர்ட் பக்கத்தில் இங்கே இருக்குல்ல, இந்த கண்ணப்பா ஹோட்டல் நான் போனதே இல்லைங்க. ஃபஸ்ட்டு சர்வீஸ்ங்க, எனக்கு வந்து பிடிக்கவே கிடையாது. ஏன்னு கேட்டோம் அப்படின்னம்னா நாங்கள் போன டைமா இல்லை என்ன ஏதுன்னு தெரியல, கும்பலேயும் இல்லை. நான் கூட நினச்சேன் என்னடா அது கும்பலே இல்லாத ஹோட்டலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சர்வீஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னம்னா நம்ம வந்து ஒரு புரோட்டா வைக்கிறாங்க அப்படின்னம்னா அதுக்கான எல்லாமே தனியாக கொடுத்துடணும். திருப்பி நம்ம எக்ஸ்ட்ரா கேட்டாலும் கொடுக்கணும். ஒரு மாதிரி அவங்க மூஞ்சியை காமிக்கிறது இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை நான் தனியாகவே வந்து இதை வந்து ஃபாஸ்ட்டில் போட்டிருக்கேன். நான் தனியாக வேறு ஒரு வீடியோ நான் உங்களுக்கு வந்து போடுறேன், அதில் பாருங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி கண்ணப்பா ஹோட்டல் போய் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். நம்ம வந்து ஆர்டர் பண்ணி இப்போ ஒரு பத்து பேர் போயிருக்கோம் அப்படின்னம்னா பத்து பேரும் ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னம்னா எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துடணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ரெண்டு பேர்த்துக்கு வந்து கொடுக்குறாங்க, அப்புறம் ரெண்டு பேர்த்துக்கு திருப்பி பத்து நிமிஷம் ஆகுது. அது கூட பரவாயில்ல, டென் மினிட்ஸ் ஆகுறது சரி பரவாயில்ல வெயிட் பண்ணிக்கலாம், சரி தோசை சுட்டு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இப்போ எக்ஸ்ட்ரா நம்ம புரோட்டா வாங்குகிறோம், அதுக்கு சால்னானா கொடுக்கணும் அப்படின்னம்னா இப்போ அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா கேட்குறப்போ ஒரு மாதிரி அவங்க பண்ணுற மாதிரி இருந்துச்சு. எனக்கு அந்த மாதிரி தோணுச்சு. ஒரு வேளை வந்து அந்த ஹோட்டலில் அப்போதைக்கு கும்பல் இல்லை அப்படிங்கிறதுனால பண்ணாங்களா, இல்லை எப்பொழுதுமே அங்கே சர்வீஸ் அப்படி தான் இருக்குமா என்ன ஏதுன்னு தெரில. பட் ஆனால் ரேட் வந்து கொஞ்சம் ஹையாக இருந்த மாதிரி தான் ஃபீல் ஆனுச்சு எனக்கு. நான் வந்து தனியாக ஒரு வீடியோ கூட போஸ்ட் பண்ணுறேன், அதை வந்து ஸ்லோ மோஷனில் போட்டு ஒவ்வொரு என்னென்ன ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து சரி ஃபஸ்ட்டே வந்து வெஜ் ஹோட்டல் பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னம்னா வேறு ஒரு ஹோட்டலுக்கு கூட போயிருந்துருக்கலாம். ஹோட்டல் சங்கீதாஸ் கூட நாங்கள் ஆல்ரெடி போயிருந்தோம். தம்பி தான் சொன்னால் நான்வெஜ்ஜும் இருக்கணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து போனவங்க வந்து ஒரு மூணு பேர் வந்து பிரியாணி ஆர்டர் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் மீதி பேர்லாம் வந்து புரோட்டா, சப்பாத்தி, தோசை இந்த மாதிரிலாம் வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். பட் ஆனால் அந்த சைட் டிஷ்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த குருமா இதெல்லாம் புரோட்டாவுக்கு குருமா இதெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஆனால் தோசையோட அந்த சாம்பார் இதெல்லாம் வந்து அவ்வளோக்கா வந்து நல்லா இல்லைங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேங்களா? நான்லாம் வந்து புரோட்டா சாப்பிட்டேன். அப்புறம் வந்து சிக்கனில் வந்து சிக்கன் லாலிபப் மட்டும் ஆர்டர் பண்ணிக்கிட்டோம். சரி அது வந்து ஒரு ரெண்டு பிளேட் ஆர்டர் பண்ணிட்டோம்னா ஆளுக்கு ஒவ்வொன்று மட்டும் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ எல்லோரும் நாங்கள் சாப்பிட்டுட்ருக்கோங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து டேரெக்டாக வீட்டுக்கு வர்றது தான். அங்கேயே வந்து எங்களுக்கு ஆறரைக்கெலாம் நாங்கள் வந்து வந்தாச்சு ஹோட்டலுக்கு. ஆறரை கூட இல்லை, ஆறரை ஏழு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆனால் வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டோம்னா நம்ம சாப்பிட்டுட்டு எல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபேமிலியோட எல்லோரும் இந்த மாதிரி போகிறது. எனக்கு இந்த மாதிரி வெளியில் வெளியில் ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னோம்னா ஒரு ஹாப்பியாக போகணும். யாரும் வந்து சோகமாக இருக்குது இந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா ஹாப்பியாக எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி வந்து வெளியில் ஹோட்டல் போகலனாலும் எல்லோரும் இப்படி இந்த மாதிரி ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணுறது இதெல்லாம் எனக்கு வந்து பிடிக்கும். இயர்லி ஒன்ஸாவது இந்த மாதிரி எல்லோரும் வெளியில் போகணும் அந்த மாதிரிலாம் நான் வந்து ஆசைப்படுவேன். இப்போ எங்களுக்கு பில் வந்து ஒரு தௌசண்ட் செவன் எயிட்டி அந்த மாதிரி வந்து வந்துச்சு. நான் இவங்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணதே எனக்கு பிடிக்கவே இல்லை. டிப்ஸ் எதுவும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நினச்சேன். இப்போ நம்மளே பணம் கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம போய் கட்டிட்டு நம்ம பாட்டுக்கு வந்துடலாம். ஆனால் இந்த பணம் வாங்குறதுக்கு மட்டும் ஒரு ஆள் அங்கே வந்து நின்றுறாங்க, நீங்கள் பைசா கொடுங்க நாங்கள் தான் போய் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இவ்வளோ சாப்பிட்டவங்க அங்கே போகிறப்ப நம்ம கட்டிக்க மாட்டோமா? சரி அவங்க இது பண்ணவோ அவங்களுக்கு ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ நாங்கள் வந்து டிப்ஸ் வச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வீட்டுக்கு வந்தோன்னா தம்பி வந்து இப்போ தான் வந்து பில்டிங் கட்டிகிட்டு இருக்கிறத ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்கலாம். அவன் பார்த்துட்டு வீட்டுக்குள்ளார நுழையிறதுக்கு முன்னாடி அந்த ஆரத்தி அப்படின்னு சொல்லி எடுப்பாங்கள்ல, அது வந்து நானும் மித்ராவும் தான் எடுக்கிறோம். எடுத்துகிட்டு இந்த லெஃப்ட் ஹேண்டில் வந்து பொட்டு வைப்பாங்க. எங்கள் அம்மா கூட கேட்டாங்க, என்னடி லெஃப்ட் ஹேண்டில் வைக்கிற அப்படின்னாங்க. நான் நிறைய இந்த சீரியல் ஹிந்தி சீரியல்லாம் இருக்குல்ல, அதில் பார்க்குறப்ப பார்த்தோன்னா லெஃப்ட் ஹேண்டில் தான் வைப்பாங்க. அதனால நானும் வைக்கிறேம்மா, எனக்கு பிடிச்சிருந்துச்சு அதனால நான் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் எல்லாம் வந்துட்டு வீட்டில் அதான் வெளியிலே டின்னர் சாப்பிட்டு முடிச்சாச்சா, வந்து எல்லாம் கொஞ்சம் நேரம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் தம்பி ஒரே ஒரு லக்கேஜ் தானே கொண்டு வந்தான்னு சொன்னேன். சரி அதையும் அப்படியே ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா டயர்டோட டயர்டாக அந்த வேலையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்ஸ் எதுவும் நிறைய வாங்கிட்டு வரல. ஏன்னா ஒய்ஃப் வர்றப்பே நிறைய இது அமுச்சு விட்டுட்டான். இப்போ வந்து ஒன்லி பிள்ளைங்களுக்கு சாக்லேட்ஸு அப்புறம் அவனோட துணிமணிங்க கொஞ்சம் இருந்துச்சு, அது மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தான். அதை மட்டும் தான் இப்போ ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இருக்கான். ஒன்லி சாக்லேட்ஸு, அப்புறம் பிள்ளைங்க வந்து ப்ரிங்கிள்ஸ் கேட்டுச்சுங்க, அப்புறம் வந்து நட்ஸு, டேட்ஸு இந்த மாதிரி இது மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதில் ஃபாரினில் உள்ள சாக்லேட்டில் வந்து எனக்கு ரொம்ப என்ன பிடிக்கும் அப்படின்னோம்னா பவுண்டின்னு சொல்லி ஒரு சாக்லேட் இருக்குது. அது வந்து உள்ளுக்குள்ளார வந்து தேங்காய் வந்து வச்சுருப்பாங்க, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் வந்து கார்டனான்னு சொல்லி ஒன்று இருக்கும், ஓகேங்களா. நடுப்புற வந்து பிஸ்கட் மாதிரி இருந்தால் சி பிஸ்கட் இருந்தால் அதுக்கு நடுப்புற வந்து சாக்லேட் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் வந்து ஒரு ரெண்டு பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் நிறைய சாக்லேட்ஸு, டிஷ்யூ பேப்பர், அப்புறம் குழந்தைங்களுக்கு சோப்பு, இந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வந்து நைட்டு வந்து தூங்கியாச்சுங்க. இந்த மாதிரி இன்றைய நாள் வந்து ரொம்ப ஹாப்பியாக போணுச்சு. சதீஷ் வர்றனால நாங்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்து எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஃபைனலாக அந்த டே வந்து வந்துருச்சு, ரொம்ப ஹாப்பி. இது வந்து மேகாவுக்கு வந்து ஒரு ஷூ வந்து புது ஷூ வந்து வாங்கியிருந்திருக்கான், ஓகேங்களா. இப்போ இவன் கொண்டு வந்தது கொண்டு வந்தது பார்த்தோம்னா ஒரு ட்ராவல் பேக்கு, அப்புறம் இவனோட வந்து ஹேண்ட் லக்கேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேகு. இதில் பார்த்தோம் அப்படின்னோம்னா ஆதிராவுக்கு வந்து ஒரு குட்டியாக ஒரு பேக் இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை வச்சுக்கிட்டு மித்ரா எனக்கு தான் அப்படி இப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தா. இதுலேயும் வந்து கொஞ்சம் சாக்லேட்ஸு இந்த மாதிரி இதெல்லாம் இருந்துச்சு, நட்ஸு இதெல்லாம் இருந்துச்சு, ஓகேங்களா. இதெல்லாம் அப்புறம் நாங்கள்லாம் வந்து சேஃபாக எங்கே எடுத்து வைக்கணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நைட்டு போய் நல்லா தூங்கியாச்சு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னோம்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.